ம.பொ.சியினுடைய தமிழரசு கட்சி என்பது ஒரு தமிழ் தேசியத்தை முன்வைத்த ஒரு கட்சி என்று சொல்லுகிற பொழுது அந்த தமிழ் தேசியம் என்ன மாதிரியான ஒரு தமிழ் தேசியமாக இருந்தது அப்படின்னு சொன்னா, காமராஜரை எதிர்ப்பதற்காக ராஜாஜியால் உருவாக்கப்பட்டவராகத்தான் ம.பொ.சி இருந்தார். அந்த ம.பொ.சி என்ன செய்கிறார், திராவிட இயக்க எதிர்ப்பு மாநாடுகளை அவர் நடத்துகிறார். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்த பொழுது எங்கெல்லாம் வந்து இந்தி எழுத்துக்களை வந்து அழிக்கிறார்களோ, பெரியார் போன்றவர்கள் அழிக்கிறார்களோ, அங்கெல்லாம் மண்ணெண்ணெய் போய் அந்த தாரில் அழிச்சதெல்லாம் மண்ணெண்ணெயை வச்சு திருப்பி வந்து அழித்ததெல்லாம் அவர் வந்து மீண்டும் இந்தி எழுத்துக்களை தோன்ற செய்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு இந்து தேசியம் என்பதெல்லாம் ஆதரிக்கிறார். கன்னியாகுமரியில் வந்து விவேகானந்தர் படை எல்லாம் உருவாக்கப்படுகிற பொழுது அதை ஆதரித்தெல்லாம் அவர் எழுதுகிறார். அப்போ அவருடைய அவர் முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்தையும் இந்துத்துவத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு தேசியமாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு பல பேர் அப்படியான ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு ஒரு இன அடிப்படையிலான ஒரு தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறவர்கள் ம.பொ.சியை தங்களுடைய கருத்தியல் தந்தையாக முன்வைப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இதெல்லாம் ஒன்றிணைத்து தான் பார்க்கணும். இந்த பண்பாட்டு ரீதியிலான படையெடுப்புகள் என்று சொல்லுகிற பொழுது இதையெல்லாம் நம்ம ஒன்றிணைத்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.